தம்பி போப்பா போப்பா போப்பா. வர்ற அளவுக்கு தான் இங்க சட்டம் ஒழுங்கு இருக்கிறது. இந்த திராவிட சக்திகள் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் சமூகத்தையும் மாற்றி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அன்பு சகோதரி அபிநயா அவர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இல்லத்தில் இதயம் கேட்டு, உங்கள் இடத்தில் இதயத்தில் இடம் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தன்னுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக, இந்த திராவிட குண்டர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஹெல்மெட் அணிந்து வருகிறார். அப்பேற்பட்ட பாதுகாப்பற்ற சூழலை இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறது என்பதை தமிழ் சமூகத்தின் மக்கள் நீங்கள் உணர வேண்டும். இந்த தமிழ் சமூகத்தினுடைய மக்களுடைய மாற்றத்தை உருவாக்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம், மைக் சின்னம். நீங்கள் ஆதரிக்க வேண்டிய கட்சி நாம் தமிழர் கட்சி. உங்கள் வெற்றி வேட்பாளர் தங்கை மருத்துவர் அபிநயா அவர்கள் இதோ உங்கள் இல்லம் தேடி வருகிறார். உங்கள் இதயத்தில் இடம் கேட்டு வருகிறார். வன்முறை கும்பலிடமிருந்து தமிழ் சமூகத்தை மாற்றி அமைக்க போகிற மகத்தான தலைவன் அண்ணன் சீமானுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீரப்பனுடைய வீரத்தின் விளைநிலம் வீரப்பனாரின் மகள் அக்கா வித்யாராணி வீரப்பனோடு களத்தில் தமிழ் தேசிய இனத்தினுடைய மகள் வந்து கொண்டிருக்கிறார். வீழ்ந்து தாழ்ந்து கிடக்கிற தமிழ் சமூகத்தின் எழுச்சிக்காக களத்தில் தனித்து நின்று போராடி வருகிற அண்ணன் சீமானுடைய கரத்தை பலப்படுத்தின நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமான மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
ரெண்டாவது இடம் பாட்டி, ரெண்டாவது இடம்.
திராவிட.
நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு வருகிறார். என் அன்பு உறவுகளே, நீங்கள் ஒரு விஷயத்தை சிந்தித்து பாருங்கள். நீட்டை எடுத்து விடுவோம் என்றார்கள், எடுத்தார்களா? மதுவை ரத்து செய்வோம், முழுவதுமாக ரத்து செய்வோம், அதுவும் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள், கொண்டு வந்தார்களா? 2024 தேர்தலிலே எதையாவது இவர்கள் அறிக்கையாக கொடுத்தார்களே, அதற்கு முன்னால் கொடுத்த 2021 தேர்தலில் கொடுத்த அறிக்கைக்கும் இதற்கும் ஏதாவது முன்னேற்றம் இருக்கிறதா? சொன்னதை ஏதாவது செய்திருக்கிறார்களா? ஆனால் 3 ஆண்டுகளை கடந்து விட்டோம். இன்னைக்கு என்ன சொல்றாங்க? நீட்டை ரத்து செய்வோம்னு. ஆனா பொதுப்பட்டியல் இருக்கக்கூடிய கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவோம்னு ஒரு முழுமையான தீர்வை அவங்க கொண்டு வரல, ஒரு சிறப்பான தீர்வை கொண்டு வரல. வித்யா வீரப்பன் அவர்கள் அபிநயா அவர்களை ஆதரித்து மைக் சின்னத்தில் வாக்கு கேட்டு உங்களிடத்தில் வந்து கொண்டிருக்கிறார். ஐயா வீரப்பன் அவர்கள் வனத்தை காத்தார், அவரது மகள் வித்யா வீரப்பன் இனம் காக்க நாம் தமிழர் கட்சியில் களமாடுகிறார். மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை மைக் சின்னத்தில் வாக்களித்து முதல் முறையாக நாம் தமிழர் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினரை உங்களுடைய தொகுதியிலிருந்து அனுப்பி வைத்த பெருமை உங்களுக்கு இருக்கட்டும். நாம் தமிழர் கட்சியினுடைய இன அரசியலினுடைய முதல் அரசியல் அங்கீகாரத்தை சட்டமன்றத்தில் பதிவு செய்ய வரக்கூடிய 10ஆம் தேதி வரிசை எண் 2 இருக்கக்கூடிய மைக் சின்னத்தில் அண்ணன் செந்தமிழன் சீமானினுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களியுங்கள். வரிசை எண் 2 மறந்துடாதீங்க, நீங்க ரொம்ப தேட வேண்டாம். பெட்டியை போய் பார்த்தோன்னே இரண்டாவது வரிசை எண் 2 இருக்கக்கூடிய மைக் சின்னத்துல மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் உங்கள் வாக்குகளை பதிவு செய்து இனமானம் காக்க முதல் சட்டமன்ற உறுப்பினராக உங்களுடைய தொகுதியிலிருந்து செல்லட்டும் அபிநயா அவர்கள்.